தமிழ் புயஸ் வழங்கம் இனி எல்லாம் சுகமே எல்லாம் சுகமே வணக்கம் இது தமிழ் புயிஸ் தொட்கம் வழங்குகின்ற இனி எல்லாம் சுகமே இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சந்தோஷம் மற்றும் செல்வம் நிலைக்க வீட்டில் வைத்திருக்கக்கூடாதவைகள் நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைப்பதில்லை வீட்டில் சந்தோஷமே இருப்பதில்லையா அப்படியெனில் நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்திருக்க கூடாத சிலவற்றை வைத்துள்ளீர்கள் என்று அர்த்தம் இங்கு வீட்டில் செல்வம் மற்றும் சந்தோஷம் நிலைத்திருக்க வைத்திருக்க கூடாதவைகள் பற்றி நாங்கள் கூறுகின்றோம் உங்கள் வீட்டில் அவை இருந்தால் உடனே அவற்றை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்துங்கள் சரி இப்போது அவை என்ன என்ன என்று பார்ப்போம் துளசி செடி துளசி ஓர் புனிதமான செடி இது வீட்டில் அமைதியையும் செல்வத்தையும் இருக்கும் செடி ஆனால் அந்த துளசி செடி வீட்டின் தெற்கு மூலையில் இருந்தால் அதனால் மிகுந்த கஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பது தெரியுமா ஆகவே வீட்டின் தெற்கு மூலையில் இருந்தால் உடனே அதை மாற்றுங்கள் காலணி காலணி அலமாரியை வீட்டினுள்ளே வைக்காதீர்கள் மாறாக அதனை வீட்டின் வெளியே வையுங்கள் இல்லையெனில் அது வீட்டிற்கு நல்ல சக்தியை நுழைய விடாமல் செய்யும் பாலை திறந்தே வைக்காதீர்கள் வீட்டில் பாலை எப்போதும் திறந்து வைக்காதீர்கள் பால் மட்டுமன்றி பால் பொருட்களையும் திறந்து வைக்காமல் மூடி வைத்திருக்கலாம் குப்பை குவித்து வைக்காதீர்கள் குப்பையை மற்றும் தேவையில்லாத பொருட்களை வீட்டில் ஒரு மூளையில் குவித்து வைக்காதீர்கள் அவ்வப்போது அதனை வெளியேற்றி விடுங்கள் காய்ந்த பூக்கள் வீட்டின் பூஜை அறையில் கடவுளுக்கு படைத்த பூக்களை திறந்தோறும் மாற்றுங்கள் காய்ந்த மலர்களை வீட்டில் வைத்திருந்தால் அதனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் பரவும் முட்கள் நிறைந்த செடிகள் வீட்டினுள் முட்கள் நிறைந்த செடிகளை அழகாக்க என்று கூட வைக்கக்கூடாது இல்லாவிட்டால் வறுமை அதிகரிப்பதோடு வீட்டில் உள்ளோரின் உடல் நலமும் பாதிக்கப்படக்கூடும் ஆகவே அம்மாதிரியான செடிகளை உடனே அகற்றிவிடுங்கள் அரச மரம் அரச மரத்தில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருப்பது அனைவருக்கும் தெரியும் அதே சமயம் அந்த மரம்தான் தீய சக்திகளின் வீடும் கூட வீட்டில் இந்த அரச மரத்தை வளர்த்து வந்தால் அதனால் வீட்டில் உள்ளோர் எப்போதும் அச்சத்துடனும் மிகுந்த டென்ஷனுடனும் இருக்கக்கூடும் இன்றைய தமிழ் வோய் டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சந்தோஷம் மற்றும் செல்வம் நிலைக்க வீட்டில் வைத்திருக்க கூடாதவைகள் மற்றும் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து மணிந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்